வணக்கம் நண்பா. தளபதி ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தியை தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான thalapathy Vijay அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல அறிவிக்க போறாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, தளபதி அவர்கள் ஒரு புதிய டீவி சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அந்த சேனலோட நேம் வாகை, அதாவது வாகை பூ இருக்குல்லங்க. அந்த வாகை பூவை லோகோவா வச்சு அந்த சேனலை ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறதா நம்மளுக்கு ஒரு சில நியூஸ் எல்லாம் கிடைச்சிருக்குங்க. உண்மையாவே இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் தளபதி பண்ணிக்கிட்டு இருக்குது அவரோட கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கேட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வைத்தது டிவி சேனல்கள் தான். ஸோ டிவி சேனல்கள் டிஎம்கேக்கு ஆதரவா பேசியதுனாலதான் டிஎம்கே மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சது. அதே யுக்தியை தளபதியும் பயன்படுத்துறாருன்னு தான் சொல்லணும். அவரும் அதே போல ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த சேனல்ல தளபதி செய்யற நல்ல விஷயங்களையும் அவர் செய்யற உதவிகளையும் வீடியோவை போடுறது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சிகள் செய்யற சதிகளையும் சரி, அவங்க செய்யற கெட்டதுகளையும் சரி அம்பலப்படுத்தி ஒரு சில நியூஸ் எல்லாம் போடும்போது தளபதி அவர்களுக்கான மார்க்கெட்டிங் இன்னும் அதிகமாகும். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி Tamilaga vetri kazhagam ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சிகளுமே தளபதியோட வருகை கண்டு அரண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்க, 2026ல உங்களோட ஆதரவு தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுப்பீங்களான்னு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.